கொண்டு மாதிரி இருப்பது இடகலை பிங்கலை, இதுதான் நமது மூச்சு. ஆமாம். அதுக்கப்புறம் இது இன்னொருத்தவங்களும் ஏதோ சொன்னாங்க, குண்டலினி சக்தி அப்படின்னு. காஞ்சி ஏகாம்பரன், காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் நான் போயிருக்கேன். வந்திருக்கும் அனைத்து சிவனடியார்களும் தங்கள் பொன்னான கரங்களில் லைக் போதும் போடுமாறு மிக தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். வேண்டாம் வேண்டாம், அவங்களுக்கு பிடித்தால் அவங்களே போட போகிறாங்க. ஓகே ஓகே நண்பர்களே, அனைவருக்கும் நாளை இன்று தான் 12 1 மணி ஆயிடுச்சு. திருக்கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். எம்பெருமான் ஈசன் அருள் பெரும் ஜோதி ஆனவன் அக்னி நாயகன் உலகை ஆளும் நாயகனின்.